எல்லா துறைகள்லையும் இந்த ரொபாட்டிக் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கு சார். இப்ப இந்த இந்த எலும்பு மாற்று, இந்த மூட்டு மாற்று சிகிச்சை, இந்த மாதிரி ஃபீல்டுல ரொபாட்டிக்குடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? முதல்ல இருக்கா?
அறிவியலுடைய வளர்ச்சிங்கிறது கட்டாயமாக இருக்குது. அதனால் இதில் ரோபோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். ஆனால் அதை வந்து எந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமாக அது வந்து ப்ரூவ் ஆயிருக்கு, அந்த அளவுக்கு நம்ம இப்போ உபயோகப்படுத்தணும்.
ஓகே
அதாவது ரோபோ அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, நம்மளுடைய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது மிகவும் துல்லியமாக அந்த மூட்டை பொருத்துறதுல தான் இருக்குது. அதனால் அந்த துல்லியத்தை வந்து நமக்கு கொடுக்கறது வந்து ரோபோங்கிறது. ஆனால் இந்த மூட்டு மாற்றுங்கிறது வந்து பல வருடங்களாக அனுபவம் பெற்று இல்லை அனுபவம் பெற்றவர்களோடு அவங்க வந்து அவங்க பணிபுரிந்து அந்த துல்லியத்தை கண்டுபிடிச்சவங்களுக்கு வந்து இதை முப்பத்தஞ்சு வருஷமா நாற்பது வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை.
ஓகே
அதனால அவங்க பண்ணிட்டு இருக்கிறது ரொம்பவும் வெற்றிகரமா இருக்கு. அதனால நார்மலா ஒரு சாதாரணமா மூட்டு தேஞ்சு போய் வந்தவங்களுக்கு ரோபாட்டிக் பண்ணணுங்கிறதுல எந்த விதத்திலும் இப்போதைக்கு பெரிய பலன் இல்லைங்கிறது அறிவியல் சொல்லுது.
ஓகே
இன்னும் அது வந்து ப்ரூவ் ஆகலை ரோபாட்டிக். ஆனால் சொன்ன அதே சமயத்துல பல கோணலாக இருக்கிற மூட்டுகள் இருக்கு. அதாவது தொடை எலும்பு முறிஞ்சு, முழங்கால் எலும்பு முறிஞ்சு அது வந்து நேராக இருக்க முடியாது.
ம்
அதை துல்லியமாக நம்மளுடைய கண் பார்வையில் அதை சரி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வர்றப்போ, சூழ்நிலை இருக்கிறப்போ இந்த ரோபாட்டிக்குங்கிறது வந்து நமக்கு அந்த துல்லியத்தை கொடுக்குது. ஆகவே அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அதற்கான ஒரு இடம் இருக்கு. இப்போ ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன்லேயும் ரோபாட்டிக்கோட வேலை இருக்கு. இந்த மாதிரியாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எல்லா துறையிலுமே இப்போ ரோபோ வந்துருச்சு. ஆனால் அதை வந்து சரியான, ஏன்னா இப்போ அதனுடைய நம்ம இப்போ என்ன ஆயிருது அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அறிவியல் வளர்ச்சி ஜாஸ்தியாக எல்லாருமே நமக்கு ரோபாட்டிக்ல நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போதைக்கு அறிவியல்ல அது வந்து ப்ரூவ் ஆகலை.
ஓகே.
ஸோ அதிக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் நார்மல் முறையில் அறுவை சிகிச்சை செய்துட்டு ரொபாட்டிக் வந்து அவசியமா இருக்கிற இடத்துல அவங்க யூஸ் பண்றதை அவங்க வந்து நோயாளிகள் விரும்பினாங்கன்னா அது வந்து கரெக்டான மெத்தட்.